மீண்டும் ஒரு விளையாடுதல் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய அணியை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இப்பொழுது விளையாண்டு வருகிறது. அதன் முதலாவது போட்டி பேர்த்தில் ஆரம்பமாகின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றது இந்திய அணி முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்து 150 ஓட்டங்களை சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தது. அதன் பின்னதாக ஆஸ்திரேலிய அணி முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தார்கள். அதிர்ச்சி அளித்திருந்தார்கள் இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள். அதன் காரணமாக 104 ஓட்டங்களுக்கு சொந்த மண்ணில் சகல விக்கெட்டுகளும் இழந்து அதிர்ச்சி வைத்தியம் அளித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணம் மேற்கொண்ட இந்திய பந்து வீச்சாளர்கள் அதன் காரணமாக 46 ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருந்தது இந்திய அணி முதலாவது இன்னிங்ஸிலே. ஆகவே இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான ஜசாவி ஜஸ்வால் மற்றும் KL ராகுலுக்கு இடையிலான ஒரு சிறந்த இணைப்பாட்டம் இந்த போட்டியை திருப்பி போட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது விக்கெட்டுக்காக 201 ஓட்டங்கள் பெருமதி வாய்ந்த ஒரு சிறந்த இணைப்பாட்டம் அமைத்துக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஜசாவி ஜஸ்வால் 4 ஓட்டங்கள் 15, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 164 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். இதில் நான்காவது சதமாகவும் அவருடைய சதமாகவும் இருக்கிறது. மொத்தமாக 15 போட்டிகளிலே அவர் இந்த நான்காவது சதத்தை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. KL ராகுல் 4 ஓட்டங்கள் 5 இடங்களாக 71 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். படிக்கல் 25 ஓட்டங்கள், பண்ட் 1 ஓட்டங்கள், துருவ் ஜூரல் 1, வாஷிங்டன் சுந்தர் ஓரளவுக்கு 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இறுதி நேரத்தில் நிதிஷ் ரெட்டி மற்றும் விராட் கோலிக்கு இடையிலான ஒரு அற்புதமான ஒரு துடுப்பாட்டத்தை காண முடிந்தது. இந்த இரண்டு வீரர்களை 54 பந்துகளில் விரைவாக 74 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு சிறந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு மேலும் ஒரு வலு சேர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் விராட் கோலி தன்னுடைய 30வது சதத்தை நீண்ட நாட்களின் பின்னதாக பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 ஓட்டங்கள் 8, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக மொத்தமாக 100 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்திருந்தார். நிதிஷ் ரெட்டி அதிரடியாக 27 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக ஆட்டம் இழக்காது 38 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் அணியின் தலைவர் தமது இன்னிங்ஸை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்திருந்தார். ஆகவே 6 விக்கெட்டுகளை இழந்து 487 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். முதலாவது இன்னிங்ஸில் 46 ஓட்டங்களோடு 533 ஓட்டங்கள் ஆஸ்திரேலியா விட அதிகமாக பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா பந்து வீச்சு நேத்தன் லயன் 2 விக்கெட்டுகள், Mitchell Starc, Hazlewood, Cummins, Mitchell Marsh தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்திருந்தன. அதன் காரணமாக 534 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட வேளையில் அதிர்ச்சி அளித்திருந்தார்கள் இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள். ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் இடையிலான சிறப்பான ஒரு பந்து வீச்சின் காரணமாக 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்தது ஆஸ்திரேலிய அணி.
முதல் 4 பேருக்கும் ஒற்றை இலக்கத்துக்கு ஆட்டம் இழந்து வெளியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஸ்மித் மற்றும் மேட்டுக்கடையில் 62 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ஆறாவது விக்கெட்டுக்காக மிச்சல் மார்ஷ் மற்றும் மேட்டுக்கிடையிலே 82 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. டிராவிஸ் ஹெட் 4 ஓட்டங்கள் 8 அடங்களாக 89 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து சதத்தை தவறவிட்டிருந்தார். மிச்சல் மார்ஷ் 4 ஓட்டங்கள் 3 அடங்களாக 6 ஓட்டங்கள் 2 அடங்களாகும் 47 ஓட்டங்களை ஆட்டம் இழந்திருந்தார். சரத் அரசத்தை பெறாமல் அலெக்ஸ் கேரி 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக 238 ஓட்டங்கள் சகல விக்கெட்டுகளும் இழந்து ஆஸ்திரேலிய அணி 295 ஓட்டங்களால் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 5 போட்டிகளை கொண்ட தொடரில் முதலாவது போட்டியில் வெற்றி பெற்று 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறார்கள். இந்திய பந்துவீச்சாளர் போது ஜஸ்பிரீத் பும்ரா 3 விக்கெட்டுகள், முகமது சிராஜ் 3 விக்கெட்டுகள், ஹர்ஷித் ராணா மற்றும் நிதிஷ் ரெட்டி தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்த வாஷிங்டன் சுந்தர் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். முதலாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகள், இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகள் என மொத்தமாக 8 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய அணியின் தலைவராக செயற்பட்ட ஜஸ்பிரீத் பும்ரா இந்த போட்டியின் நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.